இந்த சத்தம் இரைச்சலாக கூட உங்களுக்கு இருக்கலாம். இது பூச்சிகளின் சத்தம் தானே என்று உங்களுக்கு தெரியும். ஆம், இது பூச்சிகளின் சத்தம் தான். வறட்சியான காலத்தில் தென்மேற்கு பருவமழை வரும் பத்து நாளுக்கு முன்பாகவே இந்த சில்வண்டுகள், நாம் கேட்டிருக்கிற இந்த பூச்சியின் சத்தம் சில்வண்டுகளினுடைய கச்சேரி என்பேன் நான். சில்வண்டுகளின் காதல் தூதுன்னு சொல்லுவேன் நான். இந்த பத்து நாள் தான் சில்வண்டுகளின் இனப்பெருக்க காலம். நீங்கள் ஒரு நிமிடம் யோசித்து சொல்லி, இல்லையே சில்வண்டுகளுக்கு ஒரு நாள் தானே வாழ்க்கை என்று சொல்லி இருக்கிறார்களே, நானெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் சில்வண்டுகள் ஒரு நாளில் தான் வாழும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஈசலை போலவே சில்வண்டுகளுக்கும் ஒரு நாள் வாழ்க்கை என்று நாம் புரிந்திருக்கிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு நாளில் தோன்றி ஒரு நாளில் மறைகிற எந்த உயிரினத்தையும் இயற்கை படைக்கவில்லை. எல்லா உயிர்களுக்கும் படிநிலை வளர்ச்சி உண்டுன்னு நம்ம பல நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப நாம சில்வண்டுக்கு பக்கமா போலாம். நீங்க சில்வண்டை பார்த்திருக்கிறீங்கன்னா பார்த்திருக்க மாட்டீங்க. இதன் சத்தத்தை கேட்டபடியே நீங்கள் கடந்து போயிருப்பீர்கள். ஒரு முறை கூட இது எந்த பூச்சியின் சத்தம், இது சத்தம் எங்கே இருந்து வருகிறது என்று பார்த்தவர்கள் இங்கு ஒருவரும் இருக்க முடியாது.